அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஃபித்ரா எனப்படும் நோன்பு பெருநாள் தர்மத்தை ஷவ்வால் பிறை தென்பட்ட பிறகுதான் கொடுக்க வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஃபித்ரா எனப்படும் நோன்பு பெருநாள் தர்மத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமையாக்கி இருக்கிறார்கள். இதை எந்த அளவு கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பான விளக்கங்களை எல்லாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாம் தெளிவாக விளக்கியிருக்கிறோம். இதையொட்டி மேலும் ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. அது என்னவென்றால், ஃபித்ரா எனப்படும் இந்த நோன்பு பெருநாள் தர்மத்தை பெருநாள் பிறை, அதாவது ஷவ்வால் மாத பிறை தென்பட்ட பிறகுதான் கொடுக்க வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, இப்படித்தான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்பது இந்த கேள்வி கேட்ட நபருடைய சந்தேகம். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக உங்களுடைய ஃபித்ராவை கொடுத்து விட வேண்டும் என்று ஃபித்ரா கொடுப்பதற்கான கடைசி நேரத்தை தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார்களே தவிர, ஆரம்ப நேரம் இதுதான், இந்த நேரத்திலிருந்து தான் நீங்கள் நோன்பு பெருநாள் தர்மத்தை வழங்க வேண்டும் என்று எதையும் அடையாளப்படுத்தவில்லை. அப்படியென்றால் எப்பொழுதிலிருந்து நோன்பு பெருநாள் தர்மத்தை நாம் வழங்கலாம் என்ற கேள்வி வருகிறது. புகாரியில் இடம்பெறக்கூடிய 1511வது ஹதீஸில் நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பெருநாளுக்கு சில தினங்களுக்கு முன்பாகவே ஃபித்ராவை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு பெருநாள் பிறை, அதாவது ஷவ்வால் மாத பிறை தென்பட்ட பிறகுதான் ஃபித்ரா கொடுக்க வேண்டும் என்ற கருத்து தவறானது. எனவே பெருநாளுக்கு முன்பாகவே சில தினங்களில் நாம் இந்த நோன்பு பெருநாள் தர்மத்தை விநியோகம் செய்யலாம் என்பதை இந்த ஹதீஸ் சொல்லுவதிலிருந்து நாம் நோன்பு பெருநாள் தர்மத்தை பெருநாள் தொழுகைக்கு முன்பாக கொடுத்து விட வேண்டும் என்ற கருத்து தான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர, அதை முற்கூட்டியே வழங்கலாம் என்பதற்கு எந்த தடையும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.